வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 2024 மே 28ஆம் தேதி உங்களுக்காக. இன்றைய வானிலை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தை கடந்த அந்த remal புயல் மேலும் வலுவிழந்து ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக தென்மேற்கு திசையில நகர்ந்து அது வலுவிழந்து வருகிறது. அடுத்த 24 அல்லது 36 மணி நேரத்திற்குள்ளாக முற்றிலுமாக அது செயலிழந்து விடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இலங்கைக்கு கீழே இருந்த அந்த தென்மேற்கு பருவக்காற்று இப்போ சற்று மேலெழும்பி கேரள கடற்கரையை நோக்கி வீச தொடங்கி இருக்கிறது. இது முழுவதுமாக அடுத்த ஓரிரு நாட்கள், அதாவது 24 அல்லது 32 மணி நேரத்திற்குள்ளாக முழுவதுமாக கேரளாவில் பருவமழைக்கான தொடங்குதல் அப்படின்னு ஆன்செட் அப்படின்னு சொல்லக்கூடிய 2024 2024 தென்மேற்கு பருவமழை முற்றிலுமாக தொடங்கிடும். அதனுடைய முன்னோட்டமாக இன்று முதல் தென்மேற்கு பருவமழையின் மழையின் தாக்கம் தென்கேரள பகுதிகளில் தொடங்கிவிட்டது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதே நேரத்துல இந்த நிகழ்வானது அடுத்த 3 முதல் 5 நாட்களுக்கு இந்த கனமழை கேரள கடற்கரையிலிருந்து சற்று மேலெழும்பி கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வரை செல்லும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல அடுத்த 2ஆம் தேதி வரை வட மாவட்டங்கள், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ஆரணி இந்த பகுதிகள், இந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்க, கடலூர், பாண்டிச்சேரி இந்த பகுதி, விழுப்புரம் இந்த பகுதிகள்லாம் வெப்பத்தின் தாக்கம் 40 முதல் 41.5 டிகிரி வரையிலும் இருப்பதற்கான வாய்ப்புகள். 2ஆம் தேதிக்கு பிறகாக இந்த வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையில மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது. மழை தமிழகத்துல பொறுத்தவரை நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டத்துல பரவலாக மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்கள்ல மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். கேரளாவில் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, அல்லப்பி, கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், மலப்புரம், கோழிக்கோடு மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவாகும். இடுக்கி, பாலக்காடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்கள்ல அங்கும் இங்குமாக மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் கொடகு, தட்சிண கன்னடா, மங்களூர், உடுப்பி மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் கனமழை இருக்கும். மற்ற மாவட்டங்கள்ல லேசான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வின் சுருக்கம். மீண்டும் அடுத்த காணொலியை நாளை காலை சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.